அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 21/9/2025 மஹாளய அமாவாசை. ஒரு ஆண்டுல நாம் யாருமே தவறவிடக்கூடாத மிக மிக முக்கியமான ஒரு அமாவாசை. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வருது. அதுல வருஷத்துல இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் இந்த மகாலய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்ம வாழ்க்கையில முன்னேறணும், நல்ல நிலைமைக்கு வரணும், வரக்கூடிய துன்பத்தை எல்லாம் வந்து ஜஸ்ட் அப்படியே தட்டிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும், அதை சமாளிக்கக்கூடிய திறன் நமக்கு வேணும் அப்படின்னா நிச்சயமாக குலதெய்வத்தோட அருளும் நம்முடைய முன்னோர்களோட அருளும் வேணும். அப்படி அந்த முன்னோர்களுடைய அருளை நாம் பெறுவதற்கு இந்த மகாலய அமாவாசையில நம்ம ஒவ்வொருவரும் வழிபாடு செய்யணும். நம்ம வந்து எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, நீங்க உலகத்துல எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, இந்த மகாலய அமாவாசையை எக்காரணத்தை கொண்டும் நீங்க தவற விடாதீங்க. உங்களால என்ன செய்ய முடியுமோ, நீங்க இருக்கக்கூடிய இடம் சூழலுக்கு தகுந்த மாதிரி அங்க இருந்து நீங்க என்ன செய்ய முடியுமோ அதை நீங்கள் அன்றைய தினம் அவசியம் செய்யணும். முதல் வழிபாடு, முதல் மரியாதை எல்லாமே நம்முடைய முன்னோர்களுக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். ஏதாவது ஒரு ரூபத்துல, ஒரு சூட்சம ரூபத்துல அன்றைய தினம் அவர்கள் வந்து நாம் தரக்கூடியதை வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி அவங்க ஏத்துக்கிட்டு அகமகிழ்ந்து போனாலே நம்ம குடும்பத்துக்கு அது வந்து மிகப்பெரிய ஒரு வரமாக இருக்கும். அதனால யாருமே இதை தவற விட்டுடாதீங்க. இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது அன்றைய தினம் நாம் சமையலில் சேர்க்க வேண்டிய முக்கியமான சில காய்கறிகள் என்ன, சேர்க்கக்கூடாத சில காய்கறிகள் என்ன. சில பேர் நினைக்கலாம், எதையாவது ஒண்ணுத்த போட்டு சமைக்க வேண்டியதானங்க அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். அப்படி கிடையாதுங்க. அன்றைக்கு நாம் என்ன சமைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய லிஸ்டே இருக்குது. இதெல்லாம் நம்முடைய முன்னோர்களே வகுத்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அன்றைய தினம் அதை நாம பின்பற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப வாங்க என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
சமைக்க வேண்டிய காய்கறிகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். புடலங்காய், அவரைக்காய், பலாக்காய், மாங்காய், பிரண்டை, சேப்பங்கிழங்கு, சேனைக்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, வாழைத்தண்டு, வாழைப்பூ, நெல்லிக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய், இஞ்சி, வாழைக்காய், கொத்தவரங்காய் மற்றும் பாகற்காய். சமைக்கக்கூடாத காய்கறிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். உருளைக்கிழங்கு, சுண்டைக்காய், பீன்ஸ், வெங்காயம், கத்திரிக்காய், கேரட், கோவக்காய், நூக்கல், காலிஃப்ளவர், பூண்டு, வெண்டைக்காய், முட்டைக்கோஸ், தக்காளி, பீட்ரூட், கீரை வகைகள் மற்றும் முருங்கைக்காய். எல்லா காய்கறிகளையும் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. நாங்கள் அன்னைக்கு என்னதாங்க சமைக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்பீங்க. ஆமாங்க, முக்கியமாக நம்ம வெங்காயம் தக்காளி சமையலுக்கு பயன்படுத்துவோம். ஆனால் ஆடி அமாவாசையில் வெங்காயம் தக்காளி பூண்டு இதை மாதிரிலாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதே போல் பயிர் வகைகளில் துவரம் பருப்பு அன்றைய தினம் நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ஜஸ்ட்டு நீங்கள் பாசிப்பருப்பு கூட்டு மாதிரி ஏதாவது நீங்கள் அன்றைய தினம் செஞ்சுக்கலாம். ரசம் பண்ணுறதுனா கூட தக்காளி இல்லாமல் மிளகு சீரகம் போட்டு நீங்கள் ரசம் வைக்கலாம். அதே போல் உளுந்து நீங்கள் பயன்படுத்தலாம். வடை, அப்பளம் அதெல்லாம் செய்கிறதுக்கு உளுந்து பயன்படுத்தலாம். வெள்ளை சீனி பயன்படுத்துவதை காட்டிலும் வெல்லம் அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாயாசம்லாம் வைக்கலாம். ஸோ அன்னைக்கு ஒரு நாள் நம்ம கொஞ்சம் நம்முடைய விருப்பங்களை கொஞ்சம் வந்து தள்ளி வச்சுட்டு நம்முடைய முன்னோர்களுக்கான இந்த சாத்வீக படையலை செய்வது அப்படிங்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதையே நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணலாம். ஏன் இந்த அமாவாசை தினத்துல இந்த காய்கறிகள் சமைங்க, இந்த காய்கறிகள் சமைக்காதீங்க அப்படின்னு வந்து வகையறைப்படுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கும் ஒரு காரணம் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா அன்றைய தினத்துல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்து அப்படிங்கிறது கொஞ்சம் மாற்றம் அடையும். நம்மளுடைய நரம்பு மண்டலம், அதுக்கப்புறம் மூளை மண்டலத்திலையும் சில மாற்றங்கள் நிகழுமா. சோடியமும் பொட்டாசியம் அயான்னு சொல்லுவாங்க, K+ and Na+, அந்த அயான்ஸ் வந்து அதிகம் உள்ள காய்கறிகளை நம்ம எடுத்துக்கிட்டா நல்லது அப்படின்னு என்னைக்கோ அதை வந்து கணிச்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த காயெல்லாம் சமைங்க, இதை சமைக்காதீங்க. அந்த சமைக்கக்கூடாத காய்கறிகளை நம்ம சாப்பிடும் பொழுது நம்முடைய மனம், நம்முடைய உடல்ல இன்னும் தேவையில்லாத மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறதால தான் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, எந்த 4 காய்கறிகளை நம்ம அவசியம் சமைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் மற்றும் வாழைக்காய். பாகற்காய் இந்த ஒரு காயை சமைத்தால் 100 காய்கறிகளை சமைத்த பலன் நமக்கு கிடைக்குமா. பிரண்டை இருக்குது பாருங்க, அதை வந்து நம்ம சமைச்சோம்னா 300 காய்கறிகளை சமைத்த பலன் நமக்கு கிடைக்கும். பலாக்காய் அந்த சின்னதாக இருக்கும், பலாப்பழம் பழுக்கிறதுக்கு முன்னாடி சின்னதாக இருக்கும் அந்த பலாக்காய், அதை வந்து சமைச்சோம்னா 600 காயை சமைத்த பலன் நமக்கு கிடைக்குமா. ஆக மொத்தம் இந்த 3 காயை சமைத்தால் 1000 காய்களை சமைத்த பலன் நமக்கு கிடைக்கும். அதே போல் வாழைக்காய் அந்த ஒரு காயை சமைச்சா 8 காய்கறிகளை சமைத்த பலன் நமக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த 4 காய்கறிகளை சமைத்தாலே 1008 காய்கறிகளை சமைத்த பலன் நமக்கு கிடைக்கும். அதோடு முன்னோரோட ஆசியும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிங்கிறதால தான் இத்தனை விஷயங்கள் இந்த அமாவாசையில வந்து நம்ம வந்து கடைபிடிக்கிறோம். இது வந்து ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த 3 அமாவாசைகளிலும் நிச்சயம் நம்ம கடைபிடிக்கணும். நீங்க வந்து வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, அவசியம் அன்றைய தினம் இதெல்லாம் சமைக்கிற மாதிரி நீங்க முன்கூட்டியே அதற்கான ஏற்பாடுகளை நீங்க செஞ்சு வச்சுக்கணும்.
என்னங்க பாத்தீங்களா, உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அன்றைய தினம் நீங்க வந்து இந்த விதிமுறைகளை பின்பற்றி உங்களுடைய சமையலை மேற்கொள்ளுங்க. ஒரே ஒரு நாள் தானே, அதனால நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு சில காய்களை தவிர்க்கணும் அப்படின்னா அதை நம்ம நிச்சயமாக தவிர்த்துடலாம். ஏன்னா அன்னைக்கு அவங்கெல்லாம் பித்ருலோகத்திலிருந்து இந்த 15 நாள் மகாலய பட்சம்னு சொல்றோம் இல்லையா, அந்த 15 நாள் அவங்க எல்லாமே நம்ம கூட வாழ்ந்திருப்பாங்க. இந்த 15 நாளும் நம்ம எதுவும் செய்ய முடியாவிட்டாலும் கூட கடைசி நாளான வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசையில அவங்களுடைய தாகத்தையும் பசியையும் தீர்ப்பதற்கு நம்மாலான சில சிறப்பான வழிகளை நம்ம பின்பற்றுவோம். நம்ம சேனல்ல நிறைய பதிவுகள் அன்றைய தினம் என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ நம்ம சேனலை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. இதை தவிர்த்து அன்னைக்கு வந்து நம்ம தான தர்ம காரியங்களும் நம்ம தாராளமாக செய்யலாம். ஸோ யாருமே இதை வந்து தவற விட்டுடாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல்ல மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.